உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன கன்னிராசி நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த கண்டக சனி என்ன செய்யும்? கண்டக சனி இது வந்து ஒரு ரெண்டரை வருஷம் இது என்ன செய்யும்? கண்டகம் என்றால் என்ன? கண்டமா? கண்டம் அப்படின்னா ஏதாவது உயிருக்கு ஆபத்து வருமா? என்னுடைய அனுபவத்துல இந்த சனி வட்டம் ஒரு வட்டம் ஜோதிடத்துறையில எனக்கு ஈடுபாடு முப்பது ஆண்டுகள். அந்த ஒரு வட்டத்துல பார்த்தது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்சணம் பார்வை அப்படிங்கிற ஒரு பலன் இருக்கு. சனி சனிக்கு ஸ்தானத்தை விட பார்வை ஜாஸ்தி. அதுபோக சனி வந்து எந்த பாவகத்தில் இருக்கிறதோ அந்த பாவகத்தினுடைய காரகத்துவம் என்ன? ஆக ராசிக்கு ஏழாம் இடம். நீங்க கன்னி ராசி, உறவுகளை மேம்படுத்துங்கள் கன்னி ராசி. இதுதான் பரிகாரம். எப்படி உறவுகளை மேம்படுத்துவது? அதாவது கணவன் மனைவி உறவு. கண்டக சனி என்றால் ஏழாம் இடம், ஏழாம் பாவகம் எதிரி பாவம்னு சொல்லுவோம். ஆக கணவனோ அல்லது மனைவியோ உறவினர்களோ நட்புகளோ இந்த சமுதாயமோ இந்த கம்யூனிகேஷன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க வேலை பார்க்குறாங்க இல்லையா ஐடிலலாம், அந்த கன்னிராசிக்காரங்கெல்லாம் வந்து கம்யூனிகேஷனில் கவனமாக இருக்கணும். அதுதான் உறவுகளை மேம்படுத்துங்கள் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆக என்னுடைய நிகழ்ச்சிகள் இப்போ சமீபமாக இந்த ஒரு வாரத்திலே கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் புதிய சப்ஸ்கிரைபர் உள்ளே வந்திருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதில் கன்னி ராசிக்காரர்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. பல வீடியோஸ் உங்களுக்காக போட்டிருக்கிறோம், உள்ளே போய் பாருங்க. கன்னியான் ஏய்க்கப்படுவான் அப்படின்னா என்ன, அந்த பழமொழிகளுக்கெல்லாம் விளக்கம். அதுபோக உறவுகளை மேம்படுத்துங்கள், இந்த கண்டக சனியை தகர்த்தெறியுங்கள். எப்படி கண்டக சனி என்று ஒன்று, நாம் கம்யூனிகேஷனில் வரக்கூடிய பிரச்சனைகள். நாம் எழுதின க லெட்டர், அந்த லெட்டர் எழுதும் பொழுது அதில் ஒரு வார்த்தையை தப்பாக போட்டால் என்ன ஆயிடுது? இதற்கு முற்றிலும் நீங்கள் தான் காரணம் அப்படின்னு உங்கள் மேலதிகாரிகள்னா அப்புறம் நீங்களும் காரணம் இல்லையா கேட்பார்ல, நீங்கள் தானே அதை செஞ்சீங்க. அது மாதிரி அந்த எழுத்துக்களை மாறி போடாமல் சரியாக போடுவது போடுவது. அதுபோக நாம் பேசும்பொழுது உறவினர்கள்கிட்ட நாம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் நம்ம பேசணும். உங்களுக்கு நல்ல தசாபுத்திகள் நடக்குமேயானால் கண்டிப்பாக இந்த கண்டக சனியில் உங்களுக்கு எந்த பாதிப்பும் கொடுக்காது. உங்கள் ஜாதகத்தை பாருங்க. நீங்கள் உத்திர நட்சத்திரம் ராகு திசை போயிட்டு இருக்கும், அஸ்த நட்சத்திரம் குரு திசை போயிட்டு இருக்கும், சித்திரை நட்சத்திரம் சனி திசை போயிட்டு இருக்கும். அந்த இந்த மாதிரி திசை நடக்கக்கூடியவர்கள் ராகு அந்த சனி போன்றவர்களாம் உங்கள் ஜாதகத்தை பார்த்து விட்டு இந்த என்ன புத்திகள் நடக்குது வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்குன்னு பார்த்து நீங்கள் எப்பொழுதுமே உறவுகளை மேம்படுத்துங்கள்.
வாழ்க்கையில் வளத்தை பெற்றிடுங்கள். அந்த சனி பெயர்ச்சி பலன்களை எப்பொழுதுமே கண்டகம் என்பது கணவன் மனைவி உறவை குறிக்கும், பார்ட்னர்ஷிப் பார்ட்னர்ஷிப் உறவை குறிக்கும், சமுதாயத்தினுடைய நல் உறவை குறிக்கும். அதே மாதிரி இந்த கம்யூனிகேஷன் எல்லாமே உங்களுக்கு இதுதான். அதனால தொடர்பு கொள்ளுதல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வாறு என்னை தொடர்பு கொள்வது? ஏன் ஃபோன் பண்ணி எடுக்க மாட்டியா அப்படிங்கிறாங்கல்ல. நான் ஃபோன் பண்ண சார், நீங்கள் தான் எடுக்கல, நான் என்ன பண்ணுறது? நான் பிஸியாக இருந்திருப்பேன், நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும்? அந்த மேலதிகாரி கேட்பார். ஒரு வாட்ஸ்அப் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப்பில் sir are you free call மீன்னு ஒரு வார்த்தை போட்டிருந்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு. ஆக இது எவ்வாறு தொடர்பு கொள்வது? சனியினுடைய தாக்கம் எப்பொழுதுமே மந்தகதி, மந்த புத்தி, ஞாபக மறதி, தடுமாற்றம், அறிவு மங்கி போகுதல், இதுதான். ஏழரை சனி நடக்கிறவங்க என்னென்ன செய்யறாங்க? ஜாதகம் நேரம்னா ஜாதகம் திசாபுத்திகள் கெட்டவங்க நாங்கள் தப்பு பண்ணிட்டேன், அவசரப்பட்டேன், மூளை வேலை செய்யலை சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, எல்லா சனியும் கர்ம சனி, எல்லா சனியும் தான். ஆக நான் உங்களை எப்படி கொண்டு டியூன் பண்ணுறேன் அப்படின்னா, என்னை பொறுத்தவரை கிரகங்களுடைய தாக்கங்கள் உண்மை. கிரகங்களுடைய தாக்கங்கள் உங்களை தாக்குதலுக்கு ஆளாக்குறது உண்மை. அதை நீங்கள் எவ்வாறு கிரகிக்கிறீங்க அப்படின்னா, உங்களுடைய மனம் முதல்ல, மைண்ட், மனம், உங்களுடைய புத்தி, அதே மாதிரி உங்களுடைய சிந்தனை, அடுத்தது உங்களுடைய செயல்பாடுகள், இது எல்லாமே தான். அதை வைத்து நாம் கண்டுபிடிக்கலாம். லக்னத்திலே சனி இருந்தால் அவங்களுடைய மனம், புத்தி, சிந்தனை எப்படி இருக்கு? அது மாதிரி உங்களுடைய கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த நேராக சனி இங்க இருந்துட்டு உங்க ராசியை பார்க்கும். அப்ப ராசி என்றால் புத்தி, மனம், மனோகாரகன் சந்திரன், உடல் தடுமாறும். தடுமாறும் பொழுது நல்ல திசா புத்திகள் நடக்குமேயானால் தடுமாற்றத்தை சரி செய்து மேலே ஏறி வந்துடுவீங்க. இல்லை என்றால் வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வேலையை விட்டு நின்றுட்டேன் சார், ஏன்? எனக்கும் அவருக்கும் ஆகலை, ஓனருக்கும் எனக்கும் ஆகலை, என்னுடைய டீம் லீடருக்கு எனக்கும் ஆகலை, சிஇஓவுக்கு எனக்கும் ஆகலை. ஏன் ஆகலை? நீங்கள் தான் நல்ல வேலை பார்ப்பீங்களே. அதாவது உழைப்பில் விழிப்புணர்வு இல்லாத உழைக்கக்கூடிய அதி உத்தமமான மனிதர்கள் கன்னி ராசிக்காரர்கள். மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் யதார்த்த ஒரு நிலையில மிக அற்புதமான அறிவாளிகள், புத்திசாலிகள். அதை இல்லை என்று மறுக்க முடியுமா? முடியாது. அப்போ இந்த சனி சொல்லக்கூடிய செய்தி என்ன? கண்டக சனி. நான் யார் எனக்கு ஆப்போசைட்ல இருக்கிறாங்களோ அவங்க மூலமா உனக்கு சில படிப்பினைகளையும் சில போதனைகளையும் உங்களுக்கு காட்டுறது தான். ஆக அதனால தான் வந்து நம்ம நம்மளுடைய வேலைகளிலும் செயல்பாடுகளிலும் நம்ம யாரெல்லாம் கான்டாக்ட் பண்றோமோ அவங்கள்ட்டையும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும்.
சும்மா ஒருத்தர் வந்து சார் கண்டகச்சனின்னு பயமுறுத்துறாங்க, என்ன சொன்னாங்க, கணவன் மனைவி பிரிஞ்சிருவாங்களாமா சார்? அப்படியெல்லாம் கிடையாது. இன்னொருத்தர் சார் கண்டகச்சனிங்கிறாங்க, ஏதாவது உயிருக்கு ஆபத்து வருமா? மதுரையிலேருந்து அன்னைக்கு ஒருத்தர் கன்னிராசி சார், அப்படி பார்த்தா அடுத்தது அஷ்டம சனி, அது அதுக்கு வேற. ஆக டோட்டலாக மனிதர்கள் உயிரே வாழ முடியாமல் எல்லாரும் மடிஞ்சிட்டு முப்பது வருஷத்துல எல்லாமே காலியாயிடும். பன்னெண்டு ராசி முப்பது வருஷத்துல பன்னெண்டு ராசி இருக்காங்க. உலகத்துல ஒரு மனிதன் இருக்க முடியாது. இதை நான் பழைய வீடியோன்னு சொல்லியிருக்கேன். கண்டகம் என்பது ஏழாம் பாவம், ஏழு என்பது மனைவி அல்லது கணவன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளார அந்யோன்யமான உறவுகளுக்குள் சிக்கல்கள் வரும். அவர்கள் சரியானபடி அறிதல், புரிதல், தெளிதல் இது இருக்குமேயானால் உறவுகளை மேம்படுத்துங்கள். கன்னிராசி போட்டிருக்கேன். உறவுகளை நம்ம மேம்படுத்தும் பொழுது என்னவாயிடுது, இந்த கண்டகச்சனியை கடந்து இதுவும் கடந்து போகும் என்று போயிடுறோம். இப்ப வேற யாரெல்லாம் எச்சரிக்கையா இருக்கணும்? ஒருத்தவன் பேச்சை கேட்டு நான் இதை படித்தேன், என் ஃப்ரெண்டு பேச்சை கேட்டு இதை நான் அந்த இந்த சப்ஜெக்ட் எடுத்தேன், இதெல்லாம் வேண்டாம். ஃப்ரெண்டு ரெக்கமெண்டேஷன் பண்ணான்னு இந்த செல்ஃபோனை வாங்கினேன், என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னான்ட்டு தான் இந்த ஷர்ட் நான் எடுத்தேன், வேண்டாம். யாருடைய ரெக்கமெண்டேஷனையும் இப்போ எடுத்துக்காதீங்க. சோலோவாக நீங்களா திங்க் பண்ணுங்க. இல்லையா நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துட்டு வாங்க. இந்த வரக்கூடிய ரெண்டரை வருஷத்தில் இந்த கார் வாங்கலாமா வேண்டாமா, இந்த வாகனத்தை எடுக்கலாமா எடுக்க வேண்டாமா? ஏன்னா உறவுகளுக்குள்ளார அங்கிருந்து தான் உங்களுக்கு சிக்கல் ரெண்டரை வருஷத்துல வருது. நம்ம உறவுகளை மேம்படுத்த சொன்னது உங்களுடைய பிஹேவியர். அதே நேரத்தில் அந்த எல்லாரும் சொல்றாங்கன்னு அதை கேளுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. அது மாதிரி கேட்டு படிப்பு என்ன படிக்கலான்னு என்ன கேளுங்க, என்ன மாதிரி உங்களுக்கு செலக்ட் பண்ணணும், வாகனம் பழசா புதுசா நான் சொல்றேன். ஆக இந்த சொசைட்டி ஒன்று சொல்லுது, ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று நண்பர்கள் சொல்றாங்க, உறவினர்கள் உங்க மனைவியை பத்தி தப்பு தப்பா சொல்றாங்க, கேட்காதீங்க. அவங்க சொல்றதை கேட்டுட்டு போனீங்கன்னா சண்டை போட்டீங்கன்னா கண்டகச்சனி வேலை செய்யும். யார் என்ன சொன்னாலும் சரி, நேருக்கு நேர் ஒன் டு ஒன் உட்காந்து இது உண்மையா பொய்யா அப்படின்னு பேசுங்க. அடுத்தவர்கள் சொல்றதை கேட்கறது தான் கண்டகம்னா. நம்ம சனி வந்து இன்னொருத்தர் மூலமா ஆப்போசைட்ல நிற்கிறார் ஒருத்தர், அவர் வந்து என்னுடைய அண்ணன் அல்லது என் தம்பி அல்லது என் மனைவி. இப்ப அந்த சைடில் தான் எனக்கு அவங்களுக்கும் ஒரு எஃபெக்டை உருவாக்குது. என்னுடைய அனுபவம் இது. ஜோதிடத்தில் எனது அனுபவம், அவ்வளவுதான். நான் மற்றவங்களை பத்தி கம்பேர் பண்ணக்கூடாது. ஆக இதெல்லாம் நடந்தது மாதிரி இது நடந்துச்சா இல்லையா அப்படின்னு ஏற்கனவே கண்டக சனி நடந்தது இல்லையா சிம்ம ராசிக்காரங்களுக்கு, அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. உறவுகள் கசந்ததா போட்டிருந்தோம் பாருங்க.
சுற்றமும் நட்பும் கசந்து போனதான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சிம்மத்துக்கு. இப்ப நான் உங்களுக்கு கன்னி ராசிக்கு உறவுகளை மேம்படுத்துங்கள். இதே உறவுகளை மேம்படுத்தியிருந்தாங்கன்னா அந்த வீடியோவில் கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க, போன வாரம் கூட என்னுடைய உறவு ஒன்று கெட்டு போச்சுங்க. அப்போ எனக்கு ஒரு பூஸ்டப், இதை பேசுறதுக்கு தூண்டுகோல் அந்த விமர்சனங்கள், அந்த கமெண்ட்ஸ். அதனால கன்னி ராசிக்காரர்களே, யாரும் சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு உங்க கணவனையோ மனைவியவோ பகைச்சிக்காதீங்க. அப்புறம் பிற்காலத்துல வருத்தப்படுவீங்க. யார் எது சொன்னாலும் நீங்க உங்க கணவன் மனைவி மேல ஒரு தீர்க்கமான ஒரு நம்பிக்கையை வைங்க. உங்களுடைய பார்ட்னரை அந்த குறைச்சி மதிப்பிட்டு அடுத்தவன் வந்து இடையில வந்து பூந்து கொலாப்சல் பண்ணி விடுவான், நம்பாதீங்க. உங்களுடைய நண்பரை நல்ல நட்பை கெடுக்கிறதுக்கு இன்னொரு நண்பன் வந்து அவனை பத்தி உங்கள்கிட்ட குறை சொல்லுவான், அவன் பேச்சை கேட்காதீங்க. அதே மாதிரி உங்க நண்பர்கள் சஜஷன் கொடுத்தாங்கன்னு சொல்லி இந்த பிஸ்னஸ்ல போய் நான் காசு போட்டேன், இந்த ஷேர் மார்க்கெட்டில் கொண்டு போய் கொடுத்தேன், கண்டிப்பாக ஏமாற்றப்படுவீங்க. அதே மாதிரி ஜாயிண்ட் வெஞ்சர், தெரியாத தொழில், அந்த கூட்டாளிகள் ஒருத்தர் கூப்பிடுறாரு, ஜாதகத்தை வந்து பார்த்துட்டு செய்யுங்க. இதை விட கிறிஸ்டல் கிளாரிட்டியா உங்களுக்கு எப்படி விளக்கம் கொடுக்கிறது? ஆக எடுத்தோம் கழுத்தோம் என்று கண்டக சனியா அப்படியா இப்படியெல்லாம் நினைக்காம அந்த சனியினுடைய எங்கெல்லாம் பார்க்குறாங்களோ அந்த இடத்தையும் கவனிங்க. இந்த இடத்த பார்க்கும், இங்க பார்க்கும், இங்க பார்க்கும். இப்போ உங்க ராசிக்கு நான்காம் இடம் வீடு, வாகனம், இதெல்லாம் வாங்குறதுல நண்பர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி அந்த செகண்ட் ஹேண்ட் கார் எடுத்துவிட்டு ஏன் கஷ்டப்படுறீங்க? அந்த காருக்கு வந்து எடுக்கலாமா வேண்டாமான்னு என்கிட்ட கேளுங்க சாமி, நான் சொல்றேன். நீங்க எடுக்கக்கூடிய மூன்றாம் இடம் உங்க முயற்சி ஸ்தானத்தை பார்க்குது சனி. ராசிக்கு மூன்றாம் இடம், ஒன்பதாம் இடத்தை பார்க்குது, மூன்றாம் பார்வையாக சாரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குது. ஒன்பதாம் இடம்னா என்ன? ப்ரமோஷன், பதவி உயர்வு, முன்னேற்றங்கள். அதுல வந்து உங்களுக்கு இந்த சனி பார்வை அவ்வளோ நல்லதா இருக்காது. அப்ப நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய பணியை திறம்பட செய்யுங்க, பலன்கள் தானாக தேடி வரும். அடுத்து வரக்கூடிய அஷ்டம சனியை நாம் எதிர்கொள்வதற்கு இப்போ இந்த காலகட்டங்களில் வேலை செய்யக்கூடிய இடத்திலே உறவுகளை மேம்படுத்தி விட்டோமேயானால் ஒரு சகஜமான உறவு அஷ்டம சனியில் ஏற்படும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் உங்களுடைய ப்ரமோஷன். இப்ப நல்ல அந்த டயத்துல திசாபுத்திகள் நன்றாக இருந்தால் ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இது என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. ராசியவே சனி பார்ப்பதால் இந்த சந்திரன் வந்து இப்போதைக்கு மந்த நிலைகளையும் நம்ம சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாத சூழலும் ஏற்பட்டு உறவுகளை நாம் கசந்து விடுவோம். அதனால எந்த உறவுகளையும் கசந்து விடக்கூடிய நிலையில் இருந்தாலும் விலகி செல்லுங்கள்.
விலகி நின்று வேடிக்கை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள். ஆக இதெல்லாம் உங்களுக்கு பரிகாரம். என்ன பரிகாரம்? எப்போதுமே எச்சரிக்கையாக இருக்கிறது, கவனமா இருக்கிறது. சொந்த பந்தத்துக்கிட்ட சொந்த பந்தக்காரனை போய் ஜாமீன் போடுறதுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க. உறவு நட்புலாம் கூப்பிடாதீங்க. நீங்களும் சொந்தக்காரன் கூப்பிட்றான்ட்டு போய் ஜாமீன் போடுறதுக்கு போனேன், சாட்சி கையெழுத்துக்கு போனேங்கிறதெல்லாம் விட்டுருங்க. நமக்குள் இருக்கக்கூடிய மாற்றங்கள் தான் நம்மை தடுமாற்றத்திலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி எடுத்து செல்லும். அதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடத்துறது தான் சனியினுடைய வேலை. அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில் நவ கிரகங்களுடைய நிலைப்பாடுகளை மனிதர்கள் வந்து அதை சுவாசிக்கிறோம். அப்ப அந்த கிரகத்தினுடைய தாக்கங்கள் வருவதாக ஒரு கற்பனையாக வரையப்பட்ட பல கோட்பாடுகள் தான் இந்திய ஜோதிடம். அந்த ஜோதிடத்திலே கிரகங்கள் வாயிலாக நாம் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களையும் அதனால் வரக்கூடிய லாபங்கள் மேன்மைகள் வந்துவிட்டால் அதை நாம் எதை பற்றி ஆய்வு செய்ய போறதில்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம வழியை நோக்கி போயிட்டு இருப்போம். அதே நேரத்துல நம்ம சந்திக்கிறது எல்லாமே இடர்பா இடர்பாடுகளாகவும் துன்பங்களாகவும் இருக்குமேயானால் இந்த கண்டக சனி இரண்டரை ஆண்டுகளிலே உங்களுடைய தொடர்புகளை கவனமாக தொடர்ந்து செல்லுங்கள். உறவுகளை நீங்கள் மேம்படுத்துங்கள். வாழ்க்கையில் இந்த கண்டக சனியினால் எந்த கஷ்டங்களும் உங்களுக்கு வராது என்பதை நான் தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா கன்னி ராசிக்காரர்களுடைய குணாதிசயங்கள், பழக்க வழக்கங்கள் உங்களை பற்றி நிறைய நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன். அந்த வகையில் எளிமையாகவும் நேர்மையாகவும் எல்லாரிடமும் விரைவு விரைந்து சென்று அழகாக பழகக்கூடிய உங்களுக்கு ஒரு ஹார்டான மனிதரோ, அதே மாதிரி கிரிட்டிக்கலான மனிதரோ, ஒரு பிரச்சனைக்குரிய மனிதரோ நீங்கள் இல்லை. அந்த மாதிரி இருந்தால் கிரிட்டிக்கலான ஆட்கள் டுவெண்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க நூற்றுல எல்லா ராசிலையும். அந்த மாதிரி இருந்தீங்கன்னா வரக்கூடிய டூ அண்ட் ஆஃப் இயர்ஸில் உங்களுக்கு தசாபுத்திகளும் கெட்டு இருந்ததுன்னா இந்த கம்யூனிகேஷன் உறவுகள் கெட்டு போகும். அது கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நல்ல நட்பாக இருந்தாலும், பார்ட்னர்ஷிப் தொழிலாக இருந்தாலும், சமுதாய தொடர்பாக இருந்தாலும், அது பொது வெளியில் இருக்கக்கூடிய மனிதராக இருந்தாலும் உங்களுக்கு அது கிரிட்டிக்கலான சிக்கலான மனிதராக இருந்து, சனி இது வந்து நியாயமான்னு ஒருத்தவங்க சொல்றாங்க, நீதிமான்னு சொல்றாங்க, பனிஷ்மெண்ட் ஆசிரியர்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்னு நான் எடுத்துக்கிறேன். சனி வந்து ஒரு நல்ல டீச்சர் வாழ்வியலுக்கு. ஆக யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. அப்பாவித்தனமாக ஏமாந்து போகக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளையும் நீங்கள் மேம்படுத்துங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கண்டகச்சனியினால் எந்த பாதிப்பும் வராது. இதுதான் பரிகாரம் என்பதை கூறி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக அடுத்தது உங்களுடைய அஷ்டம சனி பதிவில் இரண்டரை ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.